மூன்றாவதாக சுருக்கமாக நான் சொல்லி முடிக்கிறேன். ஸ்தோத்திரம். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
நோவாவின் வம்ச வரலாறு.
ம். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோட என்ன செய்தான்? சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா. நோவா தேவனோடு என்ன செய்தான்? சஞ்சரித்தான் என்று சொன்னால் அவன் தேவனோடு வாழ்ந்தான், தேவனோடு நடந்தான். ஸ்தோத்திரம். தேவனோடு பேசினான். யோசிச்சு பாருங்க பாப்போம். அப்படியே ஆண்டவருடைய கையை பிடிச்சி ஸ்தோத்திரம், அப்படியே நல்ல ஒரு பெரிய நல்ல ஒரு பூந்தோட்டம், அந்த தோட்டத்தில் ஸ்தோத்திரம் அவர் ஆண்டவரை கையை பிடிச்சி அப்படியே நடந்து போகிறான். அதுதாயா தேவ சமூகத்திலே காத்திருக்கிற ஒரு அனுபவம். அல்லேலூயா. அவரை தேடுகிற ஒரு அனுபவம். அவரோடு கூட என்ன செய்கிறான்? சோதர சஞ்சரிக்கிறான்னு சொன்னா யோசிச்சு பாருங்க, பிள்ளையும் அப்பாவும் அப்படி கையை பிடிச்சிட்டு போனா எப்படி போவாங்க? சும்மா போவாங்க? கையை என்ன செய்யும்? அப்படியே ஆட்டிக்கிட்டே அது என்ன செய்யும்? காலை தூக்கும், இந்த காலை தூக்கும், அந்த காலை தூக்கும், அப்படி ஜம்ப் பண்ணும், விளாடும், அப்படியே என்ன செய்யும்? போயிட்டே இருக்கும். அப்படியே அவன் நோவாவோ தேவனோடே சஞ்சரித்தான். அந்த அனுபவத்தை யார் பெற்றிருக்கிறார்களோ சோத்திர அவர்கள் தான் தேவனுக்கு காத்திருக்கிற பிள்ளைகள். தேவனுடைய சமூகத்திலே சோத்திர காத்திருக்கிற பிள்ளைகள். இதுதான் காத்திருக்கிற அனுபவம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆண்டவர் சமூகத்திலே ஸ்தோத்திரம். இன்னொரு மனுஷனை பார்க்கும் பொழுது நீங்க ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க. ஏனோக்கு தேவனோட சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணாமல் பட போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். ஆண்டவரோடு அவன் என்ன இருக்கும் பொழுதுதான், சஞ்சரித்து கொண்டிருக்கும் பொழுது, அவரோடு கூட நடந்து கொண்டிருக்கும் பொழுது, பேசி கொண்டிருக்கும் பொழுதுதான் ஏனோக்கு என்ன செய்தான்? எடுத்துக்கொள்ளப்பட்டான். அல்லேலூயா. நீங்க ஆண்டவரோடு பேசுனீங்கன்னா ஸ்தோத்திரம், ஆண்டவர் உங்களை சமாதானமா என்ன செய்வார்? நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவரோடு நம்ம சஞ்சரிக்கலைன்னு சொன்னா, ஸ்தோத்திரம், அவரோடு பேசலை, அவரோடு நடக்கலைன்னு சொன்னா, ஸ்தோத்திரம், நாம் என்ன செய்ய முடியாதுன்னா ஒரு நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆமென், அல்லேலூயா. அவரோடு பேசுங்க, நல்லா பேசுங்க. ஸோ நிறைய பேர் என்ன செய்யணும்னா, ஸ்தோத்திரம், உலக மனுஷன் நல்லா பேசுவாங்க, பயங்கரமாக பேசுவாங்க.
அரை மணி நேரம் அசராம பேசுவாங்க. ஆனால் ஒரு வசனத்தை சொல்ல முடியாது, ஜெபம் பண்ண முடியாது, ஒன்றுமே தெரியாது, சாட்சி சொல்ல முடியாது. ஸ்தோத்திரம். ஆனால் உலகத்தை குறித்து அவங்கள குறித்து சொல்லு, அந்த வீட்டுக்காரங்களை குறித்து பேசுனா அரை மணி நேரம் பேசுவாங்க, இவங்களை குறித்து பேசுனா இவங்களை குறித்து, எல்லாரையும் குறித்து பேசுவாங்க. ஆனால் ஆண்டவரை குறித்து பேசுறதுக்கு ஒரு நிமிஷம் கூட அவங்களுக்கு என்ன செய்ய முடியாது, வாயை திறக்காது. உள்ள ஒன்றும் இருக்காது. உள்ள இருந்தால் தானே வெளியில் வரும். ஆண்டவரை குறித்து ஒன்றுமே தெரியாது. ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட வாழ்க்கை இது நம்முடைய வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. நீ ஆண்டவரோடு சஞ்சரிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. சோதர, ஒரு நாள் நான் இந்த இடத்துக்கு நான் வருவதற்கு முன்பாக திருமுல்லை வாயில நாங்கள் இருந்தோம். திருமுல்லை வாயிலிருந்து வெள்ளானூருக்கு என்ன செய்வேன்னா சைக்கிளில் வருவேன். அங்கே உள்ள ஒரு ஒரு ரோடு இருக்குது, உள்ள குறுக்கு பாதை, அதில் சைக்கிளில் வருவேன். சைக்கிளில் வந்து கொண்டே இருக்கும் பொழுதே ஸ்தோத்திரம், நான் அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே உங்களோட நான் அப்படியே பேசிக்கிட்டே போ பேசிக்கிட்டே வரட்டுமா? உங்களோட நான் பேசணும், உங்களோட நான் நடக்கணும், சோதரம் உங்களோடு கூட நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா ஸோ முள் முள் பாதை முள்ளு கூடி என்ன செய்ய நான் அப்படி வரும்பொழுதே வந்து கொண்டே இருந்தேன். அது எனக்கு என்னன்னா சோதரி, இது ஆண்டவரோடு பேசுவதும் ஆண்டவரோடு நடப்பதும் அவரோடு கூட இருப்பதும் அது சாதாரணமான விஷயம் இல்லை, அது ஒரு பெரிய வரம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெனி, அது ஒரு பெரிய வரம். அந்த வரத்தை பெற்றுக்கொண்டால்தான் நாம் என்ன செய்ய முடியும்? அவருக்காக நாம் காத்திருக்க முடியும். அல்லேலூயா. அவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் என்ன அடைவாங்க? புது பலனை அடைவார்கள். உங்களுடைய பலவீனங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றுவார். உங்களுடைய ஆண்டவர் என்ன செய்வார்? சுகப்படுத்தி பலப்படுத்தி உங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து கிருபையாய் நடத்த அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஸோ அந்த நேரத்தில் தான் நான் என் மனசில் ஆண்டவர் கொடுத்த ஒரு பாடலை இந்த இடத்துல ஸ்தோத்திரம் அப்படி பாடி நம்ம ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்த போகிற எல்லாரும் அப்படி எழுந்து நிற்போம். அவரோடு பேசுவதும் அவரோடு கூட நாம் நடப்பதும் அவரோடு சஞ்சரிக்கிறதும் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய வரம். அல்லேலூயா. இந்த வரத்தை ஒரு நாளும் நாம் இழந்து விடவே கூடாது. எப்பொழுதும் நாம் அவரோடு கூட இருந்தா அவர் எப்பொழுது நம்மோடு கூட இருப்பார். ஜீசஸ்.
ஒரே ஒரு வரம் கேட்டேன், ஒரே ஒரு முறைதான், ஒரே ஒரு வரம் கேட்டேன், ஒரே ஒரு முறைதான். இயேசுவே உம் முகத்தை பார்க்க கண்களை திறந்தருளும். இயேசுவே உம் முகத்தை பார்க்க கண்களை திறந்தருளும். உம்மோடு பேசணுமே, நான் உம்மோடு நடக்கணுமே, உம்மோடு பேசணுமே, நான் உம்மோடு நடக்கணுமே. இப்ப சொல்லுங்களேன். ஒரே ஒரு வரம் கேட்டேன், ஒரே ஒரு முறைதான், ஒரே ஒரு வரம் கேட்டேன், ஒரே ஒரு முறைதான். இன்னொன்னு ஆண்டவர்கிட்ட கேட்டேன், எப்ப பரலோகத்தை திறப்பீங்க? அங்க வரணும். எப்படி வரணும்னா, ஒரு குழந்தையாய் விசில் வரணும். ஒரு குழந்தையாய் என்ன செய்யணும்? உங்க மடியில அமர்ந்து மழலை மொழி பேசணும். அல்லேலூயா. குழந்தை பேசும்பொழுது நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதே போல உங்க மடியில நான் அமர்ந்து குழந்தை போல பேசணும். அல்லேலூயா. அந்த வரம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டேன். இயேசுவை பரலோகத்தை நீர் எப்போது திறப்பீரையா? இயேசுவை பரலோகத்தை நீர் எப்போது திறப்பீரையா? பிதாவின் மடியில் அமர்ந்து மழலை மொழி பேசணும். பிதாவின் மடியில் அமர்ந்து நான் மழலை மொழி பேசணும். ஒரே ஒரு வரம் கேட்டேன், ஒரே ஒரு முறைதான்.
ஒரே ஒரு வரம் கேட்டேன், ஒரே ஒரு முறைதான்.
இயேசுவே உம் முகத்தை பார்க்க கண்களை திறந்தருளும். இயேசுவே உம் முகத்தை பார்க்க கண்களை திறந்தருளும். உம்மோடு பேசணுமே, உம்மோடு நடக்கணுமே, உம்மோடு நடக்கணுமே, உம்மோடு பேசணுமே, உம்மோடு நடக்கணுமே. மறுபடியும் சொல்லுங்களேன், உம்மோடு பேசணுமே, உம்மோடு நடக்கணுமே, உம்மோடு பேசணுமே, உம்மோடு நடக்கணுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் தேவனோடு சஞ்சரிக்கிற பிள்ளைகளாய், அவரோடு நடக்கிறவர்களாய், அவரோடு பேசுகிறவர்களாய், மழலையாய் பேசும் பொழுது ஆண்டவர் நம்மை பார்த்து அவர் சந்தோஷப்படுகிறார். என் பிள்ளை எப்படி பேசுது பாருன்னு சொல்லி. இதுதான் அவருடைய சமூகத்துல காத்திருக்கிற அனுபவம். இந்த அனுபவத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை ஆவியானவர் விரும்புகிறார். ஆவியானவர் விரும்புகிறார். ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக நம் ஆண்டவர் சமூகத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளாக அல்ல, நித்தம் அவருடைய ராஜ்யத்தை தேடுகிற பிள்ளைகளாய், முதலாவது அவருடைய ராஜ்யத்தை தேடுகிற பிள்ளைகளாய், நமக்குள் இருக்கிற அந்த தேவனுடைய வரத்தை அனல் மூட்டி எழுப்பி விடுகிற பிள்ளைகளாய், அவரோடு கூட சஞ்சரிக்கிற பிள்ளைகளாய் நாம் ஜீவிக்கும் பொழுதுதான் தேவனுடைய பலனை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த உன்னத பலத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆவியானவர் தாமே இந்த நாளிலே பேசின அந்த வார்த்தைகளை கர்த்தர் நமக்குள்ளே ஆண்டவர் இந்த வார்த்தை கிரியை செய்யும்படியாக முப்பதும் அறுபது நூறுமாக கிரியை செய்து அது பலன் கொடுக்கத்தக்கதாக ஆவியானவர் கிரியை செய்யும்படியாக எல்லா கர்த்தரை கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். நல்ல உற்சாகத்தோடு கூட எனக்குள் இருக்கிற அந்த ஆவி, எனக்குள் இருக்கிற அந்த வரம், எனக்கு கொடுத்திருக்கிற அந்த கிருபை இப்பொழுது அனல் மூட்டுவீராக. அனல் மூட்டி எழுப்பப்படட்டும். மங்கி எரிந்து கொண்டிருக்கிற இந்த தீ இது மறுபடியும் அனல் மூட்டி எழுப்பப்படுவதாக.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வந்த போனோம் என்று அல்ல, உன்னை கொண்டு கர்த்தர் என்ன செய்ய நினைத்திருக்கிறாரோ அதை கர்த்தருக்காக செய். இந்த கடைசி காலத்தில் தேவனுடைய வரத்தை நீ விட்டு விடாதபடி, வேத வாசிப்பை விட்டு விடாதபடி, ஜெபத்தை விட்டு விடாதபடி, தியானத்தை விட்டு விடாதபடி, சாட்சியாய் வாழ்கிற வாழ்க்கை விட்டு விடாதபடி, அப்படி சமூகத்தில் நீ காத்திரு. உன்னை புது பலனடைய செய்வா, புதிய பலனை கொடுப்பா, உன்னை உயர்த்துவார், மேன்மையாக்குவார். அநேகருக்கு உன்னை அதிபதியாய் மாற்ற என் தேவன் உன்னோடு கூட இருக்கிறார்.